புரியுவா பத்ராளி? நம்ம வாழ்க்கைய நம்ம தான் பாத்துக்கிடணும். ஊர்ல உள்ள எவ்வளோ வந்து பாப்பாளுவோ, புரிஞ்சா? நான் சொல்ல மாதிரி செய். இனிமேலு இவ்வளவு நமக்கு தேவையில்லை. பார்த்தோமா பேசணுமா போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு ஆவாதா எனக்கு முக்கியம், அவளுக்காண்டி உயிரை கொடுப்பேன், உயிர் கூட கொஞ்சம் தயிரையும் கொடுப்பேன்னு சொன்னா நல்லா இருக்குமா இப்படி?
அது சரிதாங்க, ஆனா எனக்கு அவியல தானே பிடிக்கும். அவிய இல்லைன்னா தெருவுல உள்ளவே இல்லைன்னா எப்படிங்க மனுஷ மக்க வாழ முடியும்? யார் நமக்கு உதவுவா? இப்படிப்பட்ட தெருவுல உள்ள மக்க தான் உதவுவாவ. அவசரத்துக்கு யார் ஓடி வருவா? ஆச்சி, கீதா, வள்ளி எல்லாரும் இருக்க போய் ஏதோ ஓடுது வாழ்க்கை.
எடி நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னை கோவப்படுத்தி பார்க்காத பத்திராளி. நீ சரின்னா சரின்னு சொல்லு.
சரின்னு சொல்லி எனக்கு என்ன தாவ போகுது? இதனால எனக்கு பத்து பைசா லாபம் இருந்துன்னா பரவாயில்ல. ஆவிய கூட சேர்ந்துக்கிட்டு நான் எனக்கு அப்படிலாம் இருக்க முடியாதுல்ல.
உனக்கு பத்து பைசா லாபம் அதென்ன? சரி, நீ நீ வந்து அவிய கூட ஒரு ரெண்டு வாரம் பேசாம இரு. உனக்கு நான் வந்து ஐம்பதாயிரம் பட்டு புடவை வாங்கி தரேன். ஆ, பட்டு புடவை காஞ்சிபுரத்தில் உள்ளது எப்படி?
ஏப்பா அப்பா நடிப்புனா நடிப்பு, நம்பியார மிஞ்சிறாரு. உம்ம பேச்செல்லாம் எனக்கு நீர் இது போலதான் என்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியிருக்காரு. உடம்ப குறைக்க சிம்முக்கு போவேன் சிம்முக்கு போவேன். எங்க சிம்முல இருக்க நாலு பேர் உடம்பு உங்க வயிற்றுக்குள்ள வந்த மாதிரி இன்னும் பெருத்துக்கிட்டு தான் போகுது. உம்மளை நம்ப முடியாது. நீராவது காஞ்சிபுரத்துல இருந்து எனக்கு பட்டு போடவா வாங்கி மினிக்கிற போறா இல்ல போக்க எடுத்துக்கிட்டு.
எடி சத்தியமா வாங்கி தர மாட்டி. அவளுக்கு கூட பேசாதடி. பேசுனியா மேல ஓட்டமா பேசிரு. அவளுக்காண்டி உயிரை கொடுக்க அதை கொடுக்க இதை கொடுக்கன்னு பின்னாடி போவாத. அப்படி நீ போவாம இருந்தேன்னா எங்க அம்மா எங்க ஆத்த மகமாயி எத்தனை பேரை கும்பிடுதுன்னா எல்லாரும் மேலையும் சத்தியம் பண்ணி தான் உனக்கு வாங்கி தருவேன்.
போக மாட்டேன் வை, போக மாட்டேன். சரி, சீக்கிரமா ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுக்கிடு. போக மாட்டேன், பேசுவேன், ஆனா ரொம்பலாம் பேச மாட்டேன், புரிஞ்சுவா? உள்ள எங்க உன் தங்கச்சி வீட்டுல கிடந்தா சங்கும். நம்ம கோவப்படக்கூடாதுன்னு நினைச்சாலும் கோவம் வந்துரும். தங்கச்சி என்னத்துக்கே கொடுத்து பிள்ளையில மயக்கி வைக்கா, ஒன்னும் சொல்ல வழி இல்ல. சரி தள்ளு, படுக்கட்டு. சொட்ட வீட்டுல அணக்கம் கட்டாம இருக்கணும். யாராவது உன் பொண்டாட்டி எங்கன்னு வந்து கேட்டா வேணா கேக்குவா. சொட்ட உங்கள்கிட்ட பொண்டாட்டி எங்கன்னு யாராவது வந்து கேட்டா வேணா உள்ள உறங்கிட்டு இருக்கான்னு சொல்லணும், புரிஞ்சுவா?
இந்த ஜாமத்துல எவன் முட்டி ஒன்னே கேப்பா? மாப்பிள்ளை நான் இருக்கும்போது எவன் முட்டி வந்து கேப்பா? நானே ஒரு சிங்கம்.
சிங்கம் சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்கு. சிங்கம் வரும் சிங்கத்தை கொண்டு என்னைய வரைக்கும் கேவலப்பட்டு நஷ்டப்பட்டு அசிங்கப்படுத்திட்டா. அவளை இன்னைக்கு நான் விட மாட்டேன். நான் ஒத்தைக்கு போறேன், அவன் போட்டு சொல்லுவேன்.
ஏடி இந்த ஜுவாத்தெல்லாம் எடுத்து வச்சியாட்டி திடீர்னு போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டுன்னா சோறெல்லாம் எவன் தருவான்? எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. சில்லறை பைசா ஏதாவது இருந்தாங்கன்னா போட்டுட்டு நீ போயிட்டு வேணா.
சொட்ட வயல உமக்கு கவலை எங்க கிடக்கும்? சோறு திங்க என்னைய வரைக்கும் அசிங்கப்படுத்திட்டான்னு சொல்லுங்க. உமக்கு சோத்துல இருக்கும் கவலை. தின்னுக்கிட்டாங்கன்னா கடையும் ஊத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு போறேன். நாங்க இன்னைக்கு வேலை நான் விட்டவே மாட்டேன், விட்டவே மாட்டேன். நானா அந்த சிறுக்கி லட்சுமியான்னு பார்க்க போறேன்.
காவேரி கரையோரம் கந்து வட்டி காசு எங்க?
என்னன்னு சீக்கிரம் சொல்லு. எங்க அம்மா பார்த்தா ஏசுவாவ. எதுக்கு இப்படி ஊருக்குள்ளலாம் வந்து என்கிட்ட பேச வர இவன்? ஆமாடி, உங்க அம்மா உன்னை ஏசுவாவ, எங்க அம்மா முத்துவாவ. மணி பத்து மணி தாண்டுது. எங்க ஊரை விட்டு உன்கிட்ட பேச வந்தா சீனை போட்டு கிடக்கா. ஏடி, அவன் என் ஃப்ரெண்டு புத்துக்கோ. நீ அந்த பையன் என்னத்துக்கு சொன்ன? அவன் சாப்பிடாம கொள்ளாம கிடக்கான். பெரிய இவளாட்டு ஓவரா மினுக்கிட்டு கிடக்கான். ஒழுங்கா பேசாம. ஊதா ஏசாதடி, ஊதா. சும்மாவே அவளுக்கு இவ்வளவு பிடிக்காது. யாசுனா ஓடிடுவா. ஊதா. எனக்கு எங்க அப்பா அம்மாவும் என்ன ஃபாரின்ல படிக்க வைக்கேன்னு சொல்லிருக்காங்க. நான் ஃபாரின்ல படிக்கிறது நல்ல சம்பளம் கிடைக்கும். இத நான் அவன்கிட்ட சொன்னதுக்கு அவன் இது பண்ணிட்டு இருக்கான். எனக்கு மகேஷ பிடிக்கும். அதுக்கு நான் ஃபாரின் போய் படிக்கிறது எப்படி விடுவேன்? மகேஷ பிடிக்குமா? அவனை கல்யாணம் கட்ட வேண்டியதுதானே. ஃபாரினுக்கு போறாளாம் ஃபாரின். அவன் அழுதுட்டே இருக்கான், சோறு திங்காம கிடக்கான். மகேஷ் பாரு, எதுக்கு இப்ப இவளை கூட்டிட்டு வந்த? சுரு. ஏடி, நான் பேசிட்டு இருக்கேன், என்னைய பத்தி பேசு. நீ எதுக்கு இப்ப எங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்குள்ள வார? வாழ்க்கைக்குள்ள எவன் வரா? உன் வாழ்க்கைக்குள்ள நான் வந்து நான் என்ன செய்ய போறேன்? ஏடி, அவன் என் ஃப்ரெண்டு. நீ அவன்கிட்ட என்னத்த சொல்லி அவனை இது பண்ணி வச்சிருக்க? மினிக்கி, அவன் கடந்து அழுதுகிட்டே இருக்கான், சோறு திங்க மாட்டேங்கான், விளையாட கூப்பிட்டா வர மாட்டேங்கான். பெரிய இவ. நீ ஒண்ணு அவ்வளவு அழகாலாம் ஒண்ணு இல்ல. கொண்டைய பாரு, கொண்டை, குருவி கொண்ட மாதிரி. போட்டி அங்க தள்ளி. இனிமேல் மகேஷ் பின்னாடி வந்தேன்னு வை, அவன் என்ன அவன்? நானே உனக்கு தூக்கி போட்டு மிதிப்பேன். போட்டி. மகேஷ், என்ன மகேஷ் இது? சுரு, சுரு, சுரு. சுரு சுண்ணாம்புன்னு பெரிய இவ போறது பெரு, மூஞ்சி முகரைய பெரு. ஏட்டி ஊதா. ஏலா, இவெல்லாம் ஒரு ஆளால? ஏட்டி, அழுதுட்டு இருக்காத, நான் சுருதி கூட சேர்த்து வைக்கேன்னு சொல்லுதுன்னுட்டு கூட்டிட்டு வந்தேன். ஊதா எரும மாடு, எதுக்குடி நீ வந்த? நான் போன்லயே பேசி சமாதானம் இருப்பேன். எரும மாடு, அவளை பேச்சு விட்டுட்டு போறேன். அவன் என்னத்தல இப்ப பெரிய இவ மாதிரி அவ பாரின்ல போய் கிழிக்க போறாள். இங்க படிச்சு கிழிச்சதெல்லாம் போதாதுன்னு இவ ஒரு பொம்பளையால. அவ மோரைய பார்த்தா உனக்கு லவ் வேற வருது. லவ் சொன்னா கேளுல மகேஷ், வா. உன்னை நான் லலிதா அத்தை மகளை செட் பண்ணி விடுறேன், வா. இவ போறா போட்டுக்கிட்டவா நல்லா வேலை இருக்கா. இவ பின்னாடி அமிழ்தி நாய் மாதிரி திரிஞ்சுக்கிட்டு சாப்பிடாம கொள்ளாம கிடக்கா. எரும மாடு. நீ வாழ, நான் உனக்கு லலிதா அத்தை மகளை இது பண்ணி தரேன். ஏன் நான் சுப்பத்தைக்கு மக மகள்கிட்ட பேச சொல்லி நம்பர் வாங்கி தரட்டுமா? சுப்பத்தை வேண்டாம், எனக்கு சுருதி தாண்டி வேணும். சுப்பத்தை இல்ல, சுப்பத்தைக்கு மகா. சுப்பத்தைக்கு கல்யாணம் ஆகி மகா இருக்கா. சுப்பத்தை ஏல ஏம்ல இப்படி? நீ வா, முத வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு நான் போன்ல சுருதிட்ட பேசுறேன், வா. வா. போட்டி இது கட்டி இவ்வளவு நேரத்துல இங்க வந்தது. சமாதானம் பண்ணி விடுவான்னு பார்த்தா கூட வந்து அவளை பிரிச்சு விட்டுட்டு போற. பின்ன எப்ப பாரு அந்த பிள்ளை பேர சொல்லி அழுதுட்டே இருக்க. வா முதல்ல. இப்போ மணி பத்தாகுது. வெளிய போனவ இன்னும் வரல. ஒரு வீட்டுக்கு வீடு இருக்கும்னு அவளுக்கு ஓர்மை இருக்குமா? உறக்க வேற வருது, கதவை வேற அடைக்கணும். உரட்ட கொரியன் எடுத்துருவேன்.
கதவு வேற திறந்து கிடக்கவே உறங்க இருக்க மாட்டாளோ? ம், அது எப்படி உறங்காம இருப்பா? ஆள் அணக்கமே இல்லை, மறந்து கதவை பூட்டாம கிடப்பாளோ? எதுவா நமக்கு சாதகமாக தான் இருக்கு. லட்சுமி, அவ்வளவு வேறு கூட்டத்திலையும் இந்த ஆட்சியை நீ அரைச்சு கிழிக்க. நான் எப்பேற்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாது. என்னை சுத்தி இருக்கவங்கள்ட்ட கேட்டு பாருட்டு. சீமையை விட்ட சிரிக்கு மவள. ஒன்னு இன்னைக்கு நீ இருக்கணும், இல்ல அந்த கிழவி மொட்டை இருக்கணும். கொரட்டே தான் இப்படி விடுகாளா? வாழ முட்டி, உன்னைய கொல்லாம விட மாட்டேன் முட்டி. உறங்கும் போது மோரையே மாறி கிடக்குவே. லட்சுமி, இன்னையோடி உன் சுவாலி முட்டிஞ்சோட்டி.
வந்துட்டியாட்டி ஊதா? எவ்வளவு நேரம் மட்டி? பாய விரிச்சு படு. காலையில வச்சுக்கிறதா உனக்கு. உறங்கிட்டாரா? அது எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கி தருவாரு? நல்ல மினுக்கல. ஐம்பதாயிரம் ரூபாய் பட்டு புடவை ரெண்டே வாரம் தான். ஆச்சி அது வள்ளி அது என்ன கேட்டாலும் வாயை மூடிட்டு ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிடணும். யார் விஷயத்துல மூக்கு நுழைக்க கூடாது. இவருக்கு தெரியாம பேசிக்கிட்டு அணக்கம் கட்டாம இருந்துக்கணும். ரெண்டு வாரம் இருந்துட்டா ஐம்பதாயிரம் ரூபாய், அதுவும் காஞ்சிபுரத்து பட்டு மினுக்கிக்கிட்டு தெருவுல தெரியலாம்.
என்ன டி உளறிட்டே இருக்க? உறங்கிட்டி உறக்கம் வருது. வளராத பத்திராலேயே உறக்கம் போது.
என்னைய வாட்டி இந்த மாதிரி படுத்துற நீ கடட்டி.
எம்மா, எம்மா, கதவை சாத்திட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? ஏம்மா, நான் போற வாசல்ல வாரேன்.
அது முகம் வந்து போற வாச கதவை நம்ம எங்க வெளியில வீட்டுக்கார சமைச்ச முடிச்சிருவாளா? இங்க இருந்து ஓடணுமே, என்ன எங்க ஓட? இவன் உயிரோடு இருக்காள், இவளுக்கு என்னாச்சு?
யாருடி அது? யாரு? எவன்டி அது என் மூஞ்சில மூக்குல பொத்துனது?
அது கண்டுபிடிக்கல, ஓடிடுவோம்.
எம்மா, எம்மா, என்ன அணக்கம் கட்டாம இருக்க? எம்மா, மூஞ்சில சாக்கு பை போட்டுக்கிட்டு கிடக்குது பாரு, எம்மா. எம்மா, சாக்கு போட்டுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, எம்மா? என்ன அடக்கம் இல்லை, எம்மா? எம்மா.
என்ன இந்த பிள்ளை அம்மா அம்மான்னு கூப்பிட்டு லட்சுமி மண்டையை போட்டாளா? ஏட்டி, நான் ரெண்டு நிமிஷம் நேட்டி மூக்க பட்டுனேன். கடவுளே, யாக்காடி நான் இல்லை, பத்து நாள் பத்து நாள். ஐயோ, ஏட்டி நான் இல்லை, அவசரத்துல என்னவோ செஞ்சுட்டேனே. ரெண்டு நிமிஷத்துல செத்து போயிட்டாளா லட்சுமி? நான் இல்லை, அதை மிளகு பிடிச்சி எடுத்துக்கணும், வாசல் கழிக்கணுமே. ஐயோ, ரேகக்காரன் இன்னும் வாப்படாய் வருமா? வீட்டை தேடி தெரியாம மாட்டேன்.